ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முதலாம் தேதி எங்களோட சூம் மீட்டிங்கில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அஞ்சூறு மில்லியன் ரூபாய் மேலதிகமாக வந்து வடக்கு மாகாணத்துக்கு விசேடமாக யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒதுக்கப்படவுள்ள அஞ்சூறு மில்லியன் ரூபாய் குறித்தான விடயம் என்று சொல்லி ஒரு பதினோராவது செக்ஷனாக போட்டிருக்கிறீங்க. இந்த இருநூற்றெண்பது மில்லியன் தானா இந்த இந்த நானூற்றெண்பது தான் அந்த அஞ்சூறா அல்லது அஞ்சூறு வேறையா?
அர்ச்சுனா.
நேற்றைய நல்லூர் கூட்டத்திலேயும் வேலை கூட்டத்திலும் ஒரு கருத்தை டாக்டர் அர்ச்சுனா வைத்திருந்தார். இதிலே இருக்கிற பணத்தை எடுத்துக்கொண்டு இந்த புங்குடுதீவில் இருக்கிற துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு வேலை நடக்கிறது என்று மக்களை திசை திருப்புற மாதிரி கதைத்தார்.
குறியாட்டுவான் குறியாட்டுவான் குறியாட்டுவான். இந்த வருடம் உங்களுக்கு அதே அதே ப்ரொஜெக்டில் இருநூற்றி எண்பது மில்லியன் தரப்பட்டிருக்கு ஐயா. அந்த இருநூற்றி எண்பது மில்லியனை நீங்கள் எப்போ என்ன மாதிரி பாவிக்க போறீங்க எங்களுடைய மக்களுக்கு? நான் நினைக்கிறேன் அப்போ நீங்கள் அமைச்சராக இல்லை, அதில் டோட்டல் கோஸ்ட் வந்து அஞ்சூறு மில்லியன் செய்யப்பட்ட ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் அமைச்சர் இல்லை, அந்த நேரத்தில் வேற ஒரு அமைச்சர் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் தான் பாவிச்சிருக்கிறார். மிச்சம் முந்நூற்றி மி பதினஞ்சு மில்லியனை பாவிக்காம திருப்பி அமைச்சருக்கு அனுப்பியிருக்கார். இந்த அமைச்சர்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அமைச்சராக வந்த பிறகு இந்த காலாண்டுக்கு வந்து காலாண்டு முடிகிற நேரத்தில் அஞ்சு படகுகள் தான் கைப்பற்றப்பட்டிருக்கு. பொதுமக்களுடைய கோரிக்கை என்னென்றால், ஏன் நாங்கள் நேவிட்ட கேட்கக்கூடாது, மேலதிகமாக வந்து இந்த கைப்பற்றப்பட்ட படகுகளை வந்து நாங்கள் அதிகமாக கைப்பற்ற வேண்டும் என்ற.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பிலே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். குறிப்பாக மீன்பிடித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது கடந்த வருடங்களில் திரும்பச் சென்றிருக்கின்றது. தற்போது ஒதுக்கப்பட்ட நிதியானது எவ்வாறான துறைகளுக்கு பயன்படுத்தப்பட இருக்கின்றது போன்ற பல்வேறான கேள்விகள் எழுப்பியிருக்கின்றார். அதுபோல இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலை கட்டுப்படுத்துவதற்கு எவ்வாறான நடவடிக்கை எடுக்கப் போகின்றீர்கள், கடற்படையினுடைய உதவியை அதிகமாக நாடுகின்ற போது அத்துமீறல்களை தடுக்க முடியும், அதுபோல அத்துமீறி நுழைகின்ற படகுகளையும் கைப்பற்ற முடியும் என்ற ஒரு ஆலோசனையும் அர்ச்சுனா வழங்கியிருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்தியாவிலிருந்து வருகை தந்த கை படகுகள் கைப்பற்றப்பட்டது இருபத் ஐம்பத்தி ஐந்தாகவும்.
இல்ல, அது அந்த அந்த சட்டவிரோத மீன்பிடி தொழிலை கட்டுப்படுத்துறதுக்கு எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, ஷார்ட்டா சொல்லுங்க.
ஒன்று, இந்திய மீனவர்களின் வருகையால் ஏற்படுற பாதிப்பு அது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது சார். அஹ், கடற்படையினர் கைது செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதை மீறி அவர்களுடைய வருகை ஒவ்வொரு நாளும் அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கு.
அது அது எல்லாத்துக்கும் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஓ ஓ சார் ஓ ஓ ஓ சார், உள்ளூர் மீனவர்களுக்கு எதிராக நாங்கள் அஹ், அஹ், சட்ட நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
அடுத்தது நம்ம உள்ளூர் உள்ளூர் மீனவர்களால் செய்யப்படுகின்றதுகளை சொல்லுங்க.
அந்த வகையில் சார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சார் இருநூற்றி மூன்று வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். நானூற்றி முப்பத்தாறு மீனவர்களை கைது செய்திருக்கிறோம். அவர்களிடமிருந்து முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் காசு குற்றப்பணமாக அறவிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முப்பத்தஞ்சு மீனவர்களை கைது செய்திருக்கின்றோம். அவர்களிடமிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் காசு குற்றப்பணமாக நீதிமன்றத்தால் அறவிடப்பட்டிருக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக மீனவர்களுக்கு அறிவூட்டியும் பெறுகிறோம். இந்த சட்டவிரோதமான தொழிலை நிப்பாட்ட சொல்லி சட்ட நடவடிக்கையும் அஹ், எடுத்துக்கொண்டு வரோம்.
மேலே சொல்லுங்க.
இந்த சட்டவிரோதமான மீன் முன்னேற்றங்கள் ஏதாவது செய்திருக்கிறீங்களா? அவளுக்கு அது செய்கிற
இல்லை குமரன், என்னென்னா உண்மையிலே மீன்பிடி சம்பந்தமான அமைச்சர் என்ற வகையில் இதுக்கு பொறுப்புன்னு சொல்ல வேண்டியிருக்குது. உண்மையிலேயே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மீனவர்கள் வந்து இன்னமும் கூட சட்டவிரோதமான மீன்பிடியில் ஈடுபடுறாங்க. அது ஒரு காரணம் தான் என்னன்னு கேட்டால் வேறு எதுவும் ஒரு சீசனில் தான் அவங்களுக்கான அந்த உழைப்பை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இருந்த போதிலும் கூட நான் நேரடியாக அவர்களிடம் சென்று பேசுகின்ற பொழுது உண்மையிலே அவர்களும் கூட இந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைக்கு எதிரானவர்கள் தான். இருந்தாலும் இதனால் வரைக்கும் பழக்கப்பட்ட பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அதே இதுகளுக்கு ஓடிக்கொண்டிருக்காங்க. அப்போ அதனால விட்டு நம்ம எல்லாருமே நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், சட்டவிரோதமான மீன்பிடிகள் அனைத்தையும் நிறுத்தப்படும் என்கின்றதை நாங்கள் அறிவுறுத்தி கூறியிருக்கிறோம். அதே நேரத்தில் அவர்களுக்கு அந்த சட் விசேடமாக ஒரு சில ஆட்கள் வந்து உண்மையிலே இந்த பாட்டம் ட்ரோலிங் வச்சு கொண்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அது சம்பந்தமாக வேறு நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் இருக்கிறோம். அதே நேரத்தில் சட்டவிரோதமான வலைகள் மூலமாக அல்லது லைட் பாவிச்சு லைட் கோர்ஸ் எல்லாம் செய்கின்றதெல்லாம் இருக்குது. அதுகெல்லாம் கம்ப்ளீட்டாக தடை செஞ்சுருக்கிறோம். இருந்த போதிலும் கூட இன்னும் தொடருது. அந்த தொடர்கின்ற வேலைக்கு உண்மையில் நம்முடைய ஏடி எல்லாருமே கணிசமான அக்கறை செலுத்தி செய்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட இன்னும் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கு. இருந்த போதிலும் கூட இப்போ மீனவர் சங்கங்கள் எல்லாமே ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். தாங்களுடைய கிராமத்துள்ளுக்கு இனிமேல் சட்டவிரோதமான செயற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. அதனால் வேண்டி எல்லோருமே சேர்ந்து நம்முடைய கடல் வளத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால இது சம்பந்தமான உரையாடல் பொழுது போய் கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் எதிர்வரும் காலங்களில் உடனடியாக இல்லை, கால ஓட்டத்தில் இந்த சட்டவிரோதமான அனைத்தையும் தடுத்து நிறுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
அஹ் கௌரவ அமைச்சர், இந்திய மீன்பிடி சம்பந்தமான பிரச்சனையை நாங்கள் வழமையாக கதைக்கிறீங்களே, அது சம்பந்தமான ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நடந்திருந்தது.
நன்றி.
நான் அதை பற்றி கதைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பத்தஞ்சு மொத்தமாக ஐம்பத்தஞ்சு மீன்பிடி படகுகள் இந்தியாவிலேருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு.
ஆ
ஒரு காலாண்டுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு அஹ் பண்ணினாங்க நாற்பத்தெட்டு அல்லது பதிமூன்று வைப்போம்.
ஆ
ஆனால் நீங்கள் அமைச்சராக வந்த பிறகு இந்த காலாண்டுக்கு வந்து காலாண்டு முடிகிற நேரத்தில் அஞ்சு படகுகள் தான் கைப்பற்றப்பட்டிருக்கு. பொதுமக்களுடைய கோரிக்கை என்னென்றால், அஹ் ஏன் நாங்கள் நேவிட்ட கேட்கக்கூடாது, மேலதிகமாக வந்து அஹ் இந்த அஹ் கைப்பற்றப்பட்ட படகுகளை வந்து நாங்கள் அதிகமாக கைப்பற்ற வேண்டும் என்றால் இப்போ அவ கொஞ்சம் கூட அவருடைய லிமிட் தாண்டி வந்து அவருடைய இழுவ படகுகள் வேலை செய்கிறேன் நேற்றைய தினம் வேலணையில் சொல்லப்பட்டது. அதுக்கான தான் கேட்குறேன், நீங்கள் ஏன் நேவிட்ட நேரடியாக ஆஹ், ஒரு அறிவுறுத்தலை வழங்கக்கூடாது, அது சம்பந்தமாக கூடிய கரிசனை எடுக்க சொல்லி இந்திய
இல்லை
மொத்தமாக நாற்பத்தஞ்சு கைது செய்யப்பட்டிருக்குது.
மீன்பிடி படகுகள்
இல்லை நேவிக்கு நாங்கள் இப்போது தெளிவாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதாவது சட்டவிரோதமாக நமது கடல் எல்லை மீறி வருகின்ற எல்லாத்தையும் நடவடிக்கை எடுக்கப்படும் ஒன்று. ஆன போதிலும் கூட நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்திய படகுகள் வந்து ஒரு படகு ரெண்டு படகுகளில் வாரது நூற்றுக்கணக்கான படகுகள் தான் ஒரே நேரத்தில் வந்து செய்கிறாங்க. அப்போ அதனால் வந்து இது சட் தற்போது கணிசமான அளவு குறைந்து இருக்கின்ற போதிலும் கூட நேவிக்கு நாங்கள் இப்போ மறுபடியும் மீண்டும் மீண்டும் அவங்களோட கதைச்சு இப்போ நாங்கள் அடுத்த வாரம் கூட நாங்கள் பாதுகாப்பு செயலாளரோடையும் நேவி கமாண்டரோடையும் பேச்சுவார்த்தை ஒன்று போட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது பெரிய ஒரு பாதுகாப்பு வளையம் ஒன்று அமைக்க வேண்டும் என்று நான் பார்ப்போம். இது கால ஓட்டத்தில் தான் இதை இந்த அந்த பிரச்சனை இந்திய படகுகள் சம்பந்தமான பிரச்சனையை தடுத்து நிறுத்த முடியும் ஒன்று. இரண்டாவது, இப்போ இந்த கைது செய்யப்பட்டிருக்கின்ற படகுகள் சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அப்போ அந்த நடவடிக்கையின் போது நடவடிக்கை எடுக்கப் போவதாக தெரிந்து கொண்டது பிறகு இந்திய அதிகாரிகள் வந்து எங்களை சந்திக்கிறாங்க. அதனால் வேண்டி அவர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் அவர்களுடைய நாட்டுக்கு பாதிப்பு இல்லாமல் அப்போ இந்த படகுகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களும் எல்லாமே சேர்ந்து ஒரு இணக்கப்பாட்டோட இது இதுக்கு பேர் கட்ட அந்த படகுகளை மேலே கையளிக்க இயலாது யாருக்கும். சட்ட அது வந்து அரசுடைமையாக்கப்பட்ட படகுகள் இருக்குது. அதே நேரத்தில் அரசுடைமையாக்கப்படாத வழக்குகள் முடிவுறுத்தப்பட்ட படகுகள் கொண்டு செல்லக்கூடிய படகுகளும் இருக்கின்றது. அப்போ அந்த படகுகளுக்கான அனுமதியை நாங்கள் உடனடியாக கொடு கொடுத்திருக்கிறோம். அது இந்திய மீனவர்கள் வந்திருக்கிறார்கள், ஒரு சிலர் கொண்டு போயிட்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த பிரச்சனை அவ்வாறு போய் கொண்டிருக்கின்றது. அது தொடர்ச்சியான ஒரு உரையாடல் போய் கொண்டிருக்கும் கொண்டு போயிருக்கிறது.
சரி, நன்றி. அதோட இன்னொரு கேள்வி, மயிலிட்டி துறைமுகம் வந்து இன்னும் பொதுமக்களுடைய பா பாவனை,
இல்லை மயிலிட்டி அதுதான் அதுதான் அர்ஜுனா என்னன்னா மயிலிட்டியில் தான் நூற்றி இருபத்தி நாலு படகுகள் இருக்குது, இந்திய படகு.
ஓ அதை பொதுமக்களுடைய பாவனை கொடுக்கல.
அதனால அதுக்கு நாங்கள் கடந்த உங்களுக்கு நீங்கள் வரல நினைக்கிறேன், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் நடந்த கூட்டத்தின் பொழுது நாங்கள் மிக தெளிவாக அதை சொல்லியிருக்கிறோம். இந்த ஏற்கனவே அந்த படகுகள் இருந்தது வந்து காரை நகரில். அப்போ அந்த காரை நகருக்கு கொண்டு போகிறதுக்கும் அடுத்தது இதுக்கு வேறு நடவடிக்கை எடுக்கும் போது தான் இருக்கிறது. அதனால இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு இது கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக மயிலட்டி துறைமுகத்தில் இருக்கின்ற அனைத்து இந்திய படகுகளும் ஒன்று வேறு இடத்துக்கு அல்லது வேறு மாற்று நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கும்.
ஓ நன்றி ஐயா. ஏனென்றால் மயிலிட்டி துறைமுகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று போட்டிருக்கணும். அதில் எழுநூற்றி பதினேழு மில்லியன் மொத்தமாக அவ எஸ்டிமேட் பண்ணியிருக்கணும். அதில் அதில் அஞ்சூற்றி இருபத்தி நாலு மில்லியன் முடி முடிவிருந்து இந்த வருடம் உங்களுக்கு இருநூறு மில்லியன் தரப்பட்டிருக்குது உங்களுடைய அமைச்சுக்கு. அந்த இருநூறு மில்லியனை நீங்கள் பாவிச்சு அந்த மயிலிட்டி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து மக்களுக்கு வழங்குவீர்களா இல்லையா?
இப்போ மயிலட்டி துறைமுகத்துக்கு வேற ஒரு டொனேஷன் எங்களுக்கு கிடைக்கிறதுக்காக இருக்குது, கிராண்ட் ஒன்று கிடைக்கிறதுக்கு இருக்குது. அப்போ அந்த கிராண்ட் கிடைக்குமா இருந்தால் நான் நினைக்கிறேன் மயிலட்டி துறைமுகத்தை நாங்கள் என்ன என்ன நோக்கம் வந்து மயிலட்டி துறைமுகத்தை இதை விட நவீனமான துறைமுகமாக மாற்ற வேண்டும் என்று அந்த கிராண்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வேண்டி இப்போ இதை நவீனமயமாக்குறது தான் நோக்கமாகவே இருக்கிறது.
இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி என்னென்றால் அதே உங்களுடைய ஃபிஷரி மினிஸ்ட்ரியில் போடப்பட்டிருக்குது ஃபிஷரிஸ் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் நொதர்ன் ரீஜன்ன்றதில் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு வருட ப்ராஜெக்டாக நான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் அமைச்சராக இல்லை, அதில் டோட்டல் கோஸ்ட் வந்து அஞ்சூறு மில்லியன் செய்யப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது.
ஆ
அதில் நீங்கள் அமைச்சர் இல்லை, அந்த நேரத்தில் வேற ஒரு அமைச்சர் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் தான் பாவிச்சிருக்கிறார். மிச்சம் முந்நூற்றி மி பதினஞ்சு மில்லியனை பாவிக்காமல் திருப்பி அமைச்சருக்கு அனுப்பியிருக்கார். அந்த அமைச்சர்னு உங்களுக்கு தெரியும். இந்த வருடம் உங்களுக்கு அதே அதே ப்ரொஜெக்டில் இருநூற்றி எண்பது மில்லியன் தரப்பட்டிருக்கு ஐயா. அந்த இருநூற்றி எண்பது மில்லியனை நீங்கள் எப்போ என்ன மாதிரி பாவிக்க போறீங்க எங்களுடைய மக்களுக்கு?
அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி எல்லாமே இப்போ இப்போதைக்கு நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கோம். எங்களுடைய அமைச்சின் மூலமாக எல்லாமே கேட்டகரைஸ் பண்ணி என்னென்ன நிதி எந்த எங்கே எந்தெந்த பிரதேசத்திற்கு எப்படி செய்யணுங்கிறத நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கிறோம்.
ஓ, இதில் இருநூற்றி எண்பது மில்லியன் பொதுமக்களுடைய அது எழுதியிருக்கேன் என்றால் அந்த கரையோர பகுதியில் இருக்கிற மீன்பிடி சமூகங்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு இருநூற்றி எண்பது மில்லியன் தந்திருக்கு.
ஆ சமூக வாழ்க்கை முன்னேற்றம், அதே நேரத்தில் கரையோர பிரதேசங்களுடைய அணைக்கட்டு, இதுகள் எல்லாமே சேர்த்து தான் இந்த வேலையை செய்யறதுக்கு இருக்கிறோம்.
இருநூற்றி எண்பது மில்லியன்
க- கௌரவ தலைவர்களே, இந்த விடயத்திலே நேற்றைய நல்லூர் கூட்டத்திலேயும் வேலை கூட்டத்திலும் ஒரு கருத்தை டாக்டர் அர்ச்சுனா வைத்திருந்தார். இதிலே இருக்கிற பணத்தை எடுத்துக்கொண்டு இந்த புங்குடுதீவில் இருக்கிற துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு வேலை நடக்கிறது என்று மக்களை திசை திருப்புற மாதிரி கதைத்தார்.
குறியாட்டுவான் குறியாட்டுவான் குறியாட்டுவான்.
இப்போ அதுக்கு நாங்கள் ஒரு பதிலை இவர் சொல்ல வேணும் அல்லது நீங்கள் சொல்ல வேணும்.
ஓ, இந்த பதிலை எனக்கு சொல்லுங்க. இதில் இருநூறு மில்லியன் தையிட்டிக்கு வந்திருக்கு. அந்த காசை நீங்கள் சொல்றீங்க தை தையிட்டிலே கட்டுவோம்ண்டு.
ஆ
அது தவிர இருநூற்றி எண்பது மில்லியன் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற குடும்பங்களோட வாழ்வாதாரத்தை கூட்டுறதுக்குன்னு இருநூற்றி எண்பது மில்லியன் தந்திருக்கணும். அதை நீங்கள் தனியாக பாய்ப்பன்னு சொல்றீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முதலாம் தேதி, நான் வடிவா சொல்கிறேன் ரஜீவன் கேளுங்க உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாம் மாதம் ஐயா நான் விடுங்க கூட பாயங்க.
இல்லை, அந்த அந்த பிரச்சனை
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முதலாம் தேதி எங்களோட சூ மீட்டிங்கில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க அஞ்சூறு மில்லியன் ரூபாய் மேலதிகமாக வந்து வடக்கு மாகாணத்துக்கு விசேடமாக யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒதுக்கப்படவுள்ள அஞ்சூறு மில்லியன் ரூபாய் குறித்தான விடயம் என்று சொல்லி ஒரு பதினோராவது செக்ஷனாக போட்டிருக்கிறீங்க. இந்த இருநூற்றி எண்பது மில்லியன் தானா இந்த இந்த நானூற்றி எண்பது தான் அந்த அஞ்சூறா அல்லது அஞ்சூறு வேறையா?
அர்ஜுனா, அந்த ஐநூறு மில்லியனுக்கு இதுக்கு எந்த விதமான சம்பந்தம் கிடையாது.
சரி
இது வந்து மீன்பிடி அமைச்சின் கீழே இயக்குகின்ற இருக்கின்ற நிதி.
சரி,
இந்த நிதி எல்லாமே மீன்பிடியில் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு அல்லது கடல் தொழிலாளருக்கு, கடல் தொழில் துறைக்கு தான் இதெல்லாமே பிரயோகிக்கப்படும். அந்த ஐநூறு மில்லியன்கிறது அது வேறு வேறு.
அப்படின்னு அப்படியே
அப்போ மொத்தமாக உங்கள்கிட்ட தொள்ளாயிரத்தி எண்பது மில்லியன் இருக்கு. அப்போ எங்களுக்கு வெயிட் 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 இந்த தொள்ளாயிரத்தி எண்பது மில்லியன் ஆ வெயிட் ரஜீவன், அந்த தொள்ளாயிரத்தி மில்லியன் எண்பது மில்லியனுக்குரிய உங்களுடைய செயற்பாட்டை எங்கள்கிட்ட அடுத்த டிசிசி மீட்டிங்கில் உங்களுக்கு தெரியணுமா?
அப்படின்னு சொன்னால் அவர் நே- நேற்று
கட்டாய கட்டாய கட்டாய.
நன்றி.
இல்லை, அப்படின்னு சொன்னால் அவர் நேற்றைய தினம் முன்வச்ச அந்த கருத்தை அவர் வாபஸ் வாங்க வேண்டாம். இந்த பணத்தில் இருந்து தான் எடுத்து வழங்கப்படுவதாக மக்களை திசை திருப்பியிருக்கின்றார்.
இதில் இதில் வாபஸ் வாங்குறது கொண்டு வாபஸ் வாங்குறது கொண்டும் இல்லை.
ஏன்னா மக்களுக்கு தவறான தகவலை வழங்குறதோட
இந்த வே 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 வே
இல்லை, ஒரு விஷயம் இருக்கு, இங்க பாருங்க, நான் சொல்லவா?
இது இது வந்து அபிவிருத்தி சம்பந்தமான கதைக்கு.
இல்லை இல்லை, கொஞ்சம் குமரன், இல்லை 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 அர்ஜுனா, என்னண்டா இங்கே நம்ம எல்லாமே இவ்வளவு தூரம் பேசுறது வந்து நீங்கள் உங்களோட வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கோ அல்லது குமரனோட வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கோ இல்லை,
இல்லை, இதில் இருநூறு மில்லியன் தையிட்டிக்கு வந்திருக்கு.
அவ்வளோதான்.
நம்மட மக்களுக்கு செய்கிறதுக்கு. அதனால் நான் மீண்டும் தயவாக கேட்டுக்கொள்கிற ஒன்று தான் என்னென்னு கேட்டால், மக்களுடைய வேலை இது. இங்கே இருக்கின்ற அதிகாரிகள் மத்தியில் குறைபாடுகள் இருந்தாலும் அவர்களும் கூட இங்கே நம்மட மக்கள் தானே, அதிகாரிகள்கிட்ட குறைபாடுகள் இருக்குதுங்கிறது உண்மைன்னு கேட்டால் அது நாள் வரைக்கும் என்ன செஞ்சாங்கங்கிற பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் வருது. அதனால் நான் தயவாக கேட்டுக்கொள்கிற ஒன்று தான், சரியா?
இதில் வச்சு வேறு கேம் வந்து விளையாட போகாதீங்க ப்ளீஸ். நான் எனக்கு எனக்கிட்ட அப்படி ஒரு கேம் தான் இல்லை எனக்கிட்ட. சரி, அப்படியா இருந்தால் நான் இப்படி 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 பொறுமையாக இருக்க போகிறது இல்லை. வேறு அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, வேறு அமைச்சர்மார்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட வேறு விதமாகத்தான் டீல் பண்ணியிருக்கிறாங்க. நான் அந்த கதை எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை இருக்குது. இப்போ நான் அர்ஜுனா சம்பந்தமாக எனக்கு பல்வேறு விமர்சனங்கள் போது இங்கே வைக்கின்ற கருத்துக்கள் வந்து நியாயமான கருத்துக்களை நான் செய்யப்படுகிறேன். என்று அவர் ஒரு சில நேரங்களில் குளறுபடி செய்கிறது இருக்குது, சரியா? சின்ன பிள்ளைய மாறணும்னு அது செய்கிறது இருக்குது, சரியா? அப்போ அந்த வேறு, அந்த கதை வேறு. ஆனாலும் கூட இங்கே வைக்கின்ற கருத்துக்கள் சரியா, அநியாயமான கருத்துக்கள் இருக்குது.
ஐயா, நான் இதில் இருக்கிற
கொஞ்சம் கொஞ்சம் சரியா? அப்போ அதனால வேண்டி நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம் தான் என்னன்னு கேட்டேன், இதில் ஒதுக்கப்படுகின்ற நிதியை வந்து நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் இதில் எந்த ஒரு விதமான குளறுபடிகளோ மோசடியோ இடம்பெற போகிறது இல்லை, இடம்பெறதுக்கு அனுமதிக்க போகிறதுனா இல்லை, சரியா? இந்த பணங்கள் அனைத்துமே மக்களுடைய மேம்பாட்டுக்கு தான் செய்யப்பட போகுது. அபிவிருத்தி வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டதன் பிறகு உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒதுக்குகின்ற ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதியை விட கூடுதலான வேலைகள் செய்யறதுக்கு இருக்கும். எல்லாமே கிராமங்களில் இருக்கின்ற மக்கள் தாங்கள் சிரமதான அடிப்படையிலும் கூட வேலை செய்யறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. அப்போ அதனால வேண்டி ஐநூறு மில்லியன் ஒதுக்கி இருந்தால் அறுநூறு மில்லியனுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால வேண்டி அதெல்லாமே இன்றைக்கு வெளிப்படைத்தன்மையோடு தான் நாங்கள் செயல்படுறோம். அந்த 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 உண்மையை அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு சரியா பொய்யான தகவல்களை பரப்பாதீங்க, எல்லாரும் சேர்ந்து செய்வோம், சரியா?
ஓ கௌரவ ரஜீவன் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் ஐயா ஒரு நிமிஷம். கௌரவ ரஜீவன் சொல்லியிருக்கிறார் மீன்பிடி அமைச்சர் உங்களுக்கு முதல் இருந்த அமைச்சர் ஒரு பிழையும் விடாத மாதிரியான ஒரு கருத்தை தான் இவர் சொல்றார். என்னென்றால் அதுல அஞ்சூறு மில்லியன்
சரி சரி சரி,
நான் எங்கேயும் அப்படி சொல்லல.
தந்திருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, அதுல முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் திரும்பி போயிருக்கு ஐயா, சரிதானே? அதைத்தான் நான் கேட்டேன். நான் அந்த முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் திரும்பி போனது ஏனென்று.
தலைவர் இடை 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 இடையில பங்கு
ரெண்டாவது வை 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 ஏற்கனவே தையிட்டிக்கு தை தையிட்டிக்கு அஞ்சூறு மில்லியன் செலவழிச்சிருக்கீங்க, ஆனா தையிட்டி பொதுமக்கள்கிட்ட குடுபடையில, அதைத்தான் கேட்டேன் நான்.
கொஞ்சம் இருங்களே, மன்னிக்கோ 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 அர்ஜுனா. இல்லை இல்லை இல்லை, சரி, நேற்றைய நேற்றைய கடுதைய இன்றைக்கு வேண்டாம்.
சபையை பிள்ளையா வழி நடத்தக்கூடாது.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன்டா, தையிட்டிக்கு ஐயா அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு, ஏன் தையிட்டி என்ன மக்கள்கிட்ட குடுபடையில?
இல்லை கொஞ்சம் இருங்களே, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. நே நே நேற்று நீங்கள் நல்லூரில் பேசிக்கொண்ட விஷயம் அது நல்லூரோட முடியட்டும். இங்கே எது பிரச்சனை இருந்தால் கதைங்க, சரியா?
ஓ நேர கேட்கிறேன், உங்களோட டெவலப்மெண்ட் ஆஃப் மயிலிட்டி ஃபிஷ் அந்த அது ஃபிஷரி ஹார்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமாக அஞ்சூற்றி இருபத்தி நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க.
அப்போ
ஏற்கனவே செலவழிச்சிருக்கீங்க நம்ம ஒரு அமைச்சால, என்ன ஒரு இருநூறு மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு.
ஓ
ஏன் இன்னும் பொதுமக்கள்கிட்ட மயிலிட்டி கொடுக்கலன்றா என்னுடைய கேள்வி. மயில் ஓ மயிலிட்டி ஓ மயிலிட்டி ஹார்பர் இன்னும் பொதுமக்கள்கிட்ட வழங்கலன்றா என்னோட கேள்வி.
மயிலிட்டியே கொடு.
அதை ரஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் ஒன்றும் செய்யலாது.
சரி சரி,
நீ இல்லை, இவர் சபையை பிள்ளையா வழி நடத்தக்கூடாது. நான் சொன்ன விடயம் வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில் இருந்து அஞ்சூறு மில்லியன் ரூபாயை புங்குடி ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லி அது குறியட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலேயே வந்திருக்குது.
ஓ ஆ ஆ
எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவல்
இல்லை, ஒன்று
இல்ல இல்ல ரஜீவன், என்னடா நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு விட்டுருக்கு, சரிதானே?
வழங்கி பிழையாக வழிநடத்தக்கூடாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் உண்டு. அதுல இல்லாத ப்ராஜெக்ட் ஒன்றை நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இதை மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலைகள் நீங்க செய்யலாம், யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த இந்த ப்ராஜெக்ட்ல இருபத்தி மூன்றாம் பக்கத்துல இல்லாத அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன் நான்.
அர்ச்சுனா சரி, அர்ச்சுனா அர்ச்சுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ராஜெக்ட்ல போடுபடாம அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தது? எதுல உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது?
அர்ச்சுனா
கேள் கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லையென்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்குதான்றதான் நான் நேற்று கேட்டேன்.
கொஞ்சம் இருங்க அர்ச்சுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பல தானே, டிசிசிக்கு தானே?
சரியா? ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா, நாங்கள் நேரடியாக ஒதுக்குற நிதியும் இருக்கிறது, மாவட்ட ரீதியாக செயற்படுத்துகின்ற நிதியும் இருக்கின்றது. அதே நேரத்தில் நேரடியாக லைன் மினிஸ்ட்ரியால் செயல்படு.
வரவு செலவு திட்டத்தின் மொத்த புத்தகத்துல உங்களோட ஃபிஷரிக்கு கூட அஞ்சூறு மில்லியன் ஐயா இருந்தா எடுத்து காட்டுங்க, உங்களை எடுத்து காட்டுங்க அஞ்சூறு மில்லியனை.
கொஞ்சம் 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 சரியா? இல்லை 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 கொஞ்சம் ஐநூறு இல்லை ஐநூறு மில்லியன் தேவைப்படுது தானே?
சும்மா போய் சொல்லக்கூடாது சனத்துக்கு. அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல ஜனாதிபதி
இல்லை இப்போ நீங்கள் சொல்றீங்களா கொஞ்சம் இல்லை, இப்போ நீங்கள் சொல்றீங்களா ஐநூறு மில்லியன் வேணாம்ட்டு
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்து எங்க இருந்து அதுதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்தில் இல்லாமல்? சரி, அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்துட்டு தான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்கள் புலவுறீங்கள் நான் கேட்கிறேன். அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். நான் அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாது.
அது வந்து சரி. அடுத்து அடுத்து
அடுத்த அடுத்த சாப்டர் போவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இந்த விடயம் தொடர்பாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிய கடிதத்தின் பிரகாரம் பொது வீதிகளில் மின்சார இணைப்பு நிறுவும் போது தனிநபர்களது அனுமதி பெற வேண்டியதில்லை எனவும் தேவை ஏற்படும் சந்தர்ப்பத்தில் பொ- போலீஸ் பாதுகாப்பினை இ- இலங்கை மின்சார சபை பெற முடியும் எனவும் தெரிய அறிய தரப்பட்டுள்ளது.
இது சம்பந்தமாக கதைக்கோணம். அது சம்பந்தமா அடுத்த கடிதம் ஒன்று வந்திருக்குது. அது சம்பந்தமான பொதுமக்கள் யாராவது இருக்கிறீங்களா? அல்லது எங்களுக்கு அந்த பிரதேசபை செயலாளர்கிட்ட இருந்து இப்ப பிரதேசபை தவிசாளர் இல்லாபடியா பிரதேச செயலாளருக்கு ஜூடிஏக்கு வந்த கடிதத்தின் விளக்கத்தை ஒருக்கா சொல்ல சொல்லி கேட்கிறேன் நான்.
என்ன என்ன
வலி வடக்க நினைக்கிறேன், செயலாளர் இல்லையா?
வணக்கம். பதிமூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதுக்கு அமைவாக மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரதேச செயலர் தலைமையில் அங்கே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலேயே பொது பயன்பாடு தெளிவாக சொல்லப்படவில்லை. அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய சட்ட ஆலோசகர்கிட்ட ஆலோசனை கேட்ட அடிப்படையில் நாங்கள் வழக்குக்கு போகிறதுக்கு முதல் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அந்த ஆலோசனை நாங்கள் நேரடியாக பெற முடியாது. அதனால் ஆணையாளருக்கு அது சம்பந்தமாக அறிவிச்சிருக்கிறோம். இந்த நிலைப்பாடெலாம் இது இருக்கிறது.
அப்படியான ஒரு நிலைப்பாடுல இருக்கைக்குள்ள நாங்கள் அதுல மீண்டும் இணைப்பை கொடுக்கறது பிள்ளையோ ஐயா? நாங்கள்.